விநாயகர் வலம் வந்த கதை. தவஞானிகளே, தேவர்களும் முனிவர்களும் சிவனாரின் கட்டளையை ஏற்று சிவனாரையும் பார்வதி தேவியையும் கணேசரையும் புகழ்ந்து எத்தகைய பெரிய யுத்தம் உலகமே சம்ஹாரமாக தக்கதாக நிகழ்ந்து விட்டது என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். சிவகணங்களும் சிவபெருமானும் உலகங்கள் பிழைத்ததற்காக மகிழ்ந்தார்கள். பார்வதி தேவியின் கோபமும் தணிந்தது. மகாவிஷ்ணுவும் பிரம்மதேவரும் சிவபெருமானிடம் விடைபெற்று தத்தமது உலகை அடைந்தார்கள். நாரதரும் பார்வதி தேவியை புகழ்ந்து பாடிவிட்டு தம் சஞ்சாரத்துக்கு சென்று விட்டார் என்றார் சூத புராணிகர். மாதவரே, கணபதியின் வரலாற்றை சொல்ல கேட்டோம். ஆயினும் அவருடைய திவ்ய சரிதங்களை கேட்க நாங்கள் மேலும் ஆவலாக இருக்கிறோம் என்றார்கள் நைமிசாரண்ய முனிவர்.